Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரியை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து, ஏன் விஜய் இப்படி காவேரியே நீ தவற விட்டுட்டு இப்படி அழுதுட்டு இருந்தால் மட்டும் அவள் வரப்போறாளா? இவ்வளோ பிரச்சனை வந்ததோ வீட்டை சாவியை கொடுக்க அவள் உன்னை பார்க்கறதுக்காக மட்டும்தான் வந்தா, நீ ஒரு வார்த்தை காவேரி என்னை விட்டு போக மாட்டியான்னு சொல்லி கேட்க மாட்டியான்னு சொல்லி வந்தா, நீ எதுக்காக நீ அவளை தடுக்கலன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து தடுத்து அவளை இங்கே நிற்க வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆயிருக்காது தாத்தா. அவ குடும்பத்தை அவள் இழந்திருப்பா, அவ குடும்பத்து மேலே அவள் எந்த அளவுக்கு அன்பு பாசம் உயிர் வச்சிருக்கான்றது உங்களுக்கே நல்லா தெரியல. அப்படிப்பட்ட இருக்கும்போது என்னால் வந்து என்ன பண்ண முடியும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ என்ன பண்ண போற? காவேரி இல்லாமல் உன்னால் இருக்க முடியல. இல்லை தாத்தா, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். காவேரியை வந்து அவளுடைய குடும்பத்தோட சம்மதத்தோடவே வந்து நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாரதாவோட குடும்பம் உன் மேலே எந்த அளவுக்கு கோபத்தில் இருக்கு, அப்படிப்பட்ட குடும்பம் உன்னை ஏற்றுக்குமா? கண்டிப்பாக ஏற்றுக்க வைப்பேன். என் மனசில் வந்து அந்த நம்பிக்கை இருக்குது. அவங்க எல்லாரும் என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அந்த தப்பான அபிப்பிராயம் போயிட்டு அவங்க விஜய்னா இப்படி தான்றதை அவங்களையே புரிஞ்சுக்கிட்டு காவேரி என் கூட சேர்த்து வைப்பாங்க தாத்தான்னு சொல்லி விஜய் வந்து தாத்தாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. விஜய் இந்த சத்தியத்தை நிறைவேற்றுவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.